ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் ரங்கம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா 1400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 15க்கு 11 சைஸ் கொடுத்துருக்காங்க. 8க்கு 16 சைஸ் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Bore அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. 10க்கு 16 சைஸ் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், 11க்கு 10 சைஸ் ஒரு செகண்ட் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.